வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திண்டுக்கல் சுடிதாரில் வந்துட்டு நம்ம வந்து அழகழகாக சுடிதார் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரிலாம் தைக்க தெரியாது ஸ்டார்டிங்லாம். அதாவது வந்து கொரோனா அப்போ மட்டும்தான் நான் இந்த மாதிரி தைச்சி பழக ட்ரை பண்ணேன். ஏன் அப்படின்னா அது பாப்பா வந்து நல்லா காலேஜ் போகிற மாதிரி வந்ததுக்கப்புறமா எனக்கு ரெடிமேட் வாங்கி போடுறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு சில நம்ம காஸ்ட்லியாக எடுப்போம், 1500 ரூவா 2000 ரூபா அந்த மாதிரி போட்டு எடுப்போம். ஒன்று வந்து மெட்டீரியல் நல்லா இருக்க மாட்டேங்குது, இல்லைன்னா ஸ்டிச்சிங் வந்து அந்த ஷோல்ட்ரு, அந்த கை, அந்த ஆம்கோல் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான அளவில் வந்து இருக்க மாட்டேங்குது, நல்லா ஃபிட்டாக வந்து இருக்க மாட்டேங்குது. காலேஜு போக வர, அதாவது என் பொண்ணு வந்து 12th starting போகிறப்ப தான் கொரோனா வந்து அதிகமாகி லீவ் விட்டாங்க. அப்போ வந்து எங்கள் ஊர் திண்டுக்கல் சென்னை சில்க்ஸில் வந்துட்டு லாஸ்ட்டு பிட்டு மொத்தமாக, அதாவது வந்து கடை மூடுற டயத்தில் இருக்கிற லாஸ்ட்டு பிட்டு பூரா பாதி ரேட்டுக்கு போட்டாங்க. ஒரு கட்டைப்பை நிறையா ஒரு 30 டாப்ஸு தைக்கிறதுக்கு, அதாவது 1.5 மீட்ரு, 2 மீட்ரு, 2.5 இந்த மாதிரி வந்து நிறையா கொடுத்தாங்க. அப்போ வந்து அதை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு நம்ம ஒரே மாதிரி தைச்சா நல்லா இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி புதுசு புதுசாக நம்ம ஏதாச்சும் ட்ரை பண்ணணும், அதாவது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கோட்டு, அப்புறமா வந்துட்டு மேலே ஒரு கலரு கீழே ஒரு கலரு, இந்த மாதிரி லாங் அம்பர்லா டாப்பு, சாரீ சுடி, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாம் எனக்கு யூடியூப்பில் போடுற ஐடியாவெலாம் கிடையாது. ஆனால் பாப்பாவுக்கு அழகாக தைச்சி போடணும், வெளியில் போனால் ரெடிமேடான்னு கேட்கணும், அந்தளவுக்கு வந்து நம்ம நல்லா பண்ணணுன்ற ஒரு ஆசை மட்டும் எனக்கு இருந்தது. நான் படிக்கலை, 8th தான் வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு தையலில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வந்து பிடிவாதம் பண்ணி தையல் கிளாஸ் போய் ஓரளவுக்கு எல்லாமே கற்றுக்கிட்டேன். ரொம்ப வருஷமாக வந்துட்டு என்ன நம்ம குடும்பத்தோட கஷ்டம் நஷ்டம், அதாவது கஷ்டமாக இருக்கும், பண தேவை அதிகமாக இருக்கும் இல்லையா, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறையா தைக்கணும் அப்படின்றப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து தைக்க முடியாது, ஏதாவது வந்து யோசிக்க கூட முடியாது, அந்தளவுக்கு வேலை ஹெவியாக இருக்கும். ஏதோ ஒன்று போகிறோம், ரெடிமேட் ட்ரெஸ் எடுக்கிறோம், இப்போது வந்த நாளைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நானே எடுத்து போட்டுட்டு இருந்தேன்.
கொரோனா லீவில் என்னாச்சுன்னா, இப்போ எல்லாருமே அதாவது வந்து லீவ் விட்டாங்க. கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷனு, கடை இல்லை. அப்போ இந்த லாஸ்ட்டு அந்த நான் போனப்போ வந்து கடையே லீவ் இழுத்து மூட போகிறாங்க, கொரோனா அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னனால சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணால், ஃப்ரீயாக தான், வேலை இல்லை, எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தனால சரி இதை வச்சு நம்ம ஏதாவது புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படின்ட்டு சிலது வந்து நானும் யூடியூப்பில் அந்த ரெடிமேட் ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, மொத்தமாக கலெக்ஷன் பண்ணி யூடியூப்பில் வந்து மொத்தமாக போடுவாங்க இல்லையா. அப்போ ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் பார்க்குறப்ப ஒரு ஒரு ஐடியா, சரி இதுக்கு இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், இதுக்கு இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸு தான். மேலே இருக்கிறது வந்து ப்ளவுஸ் பிட்டு, கீழே இருக்கிறது வந்து சுடிதார் தைக்கிறதுக்கு அம்பர்லா டாப்பு. இது கீழேக்கு மட்டும்தான் இருந்துச்சு, மேலே ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸு தான். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம சாரீ இந்த கீழே இருக்கிறது ஃபுல்லாகவே நெட்டடு சாரீ. சாரீ வந்து எவ்வளோன்றீங்க, வெறும் 300 ரூபா தான். 2 ட்ரெஸ் தைச்சேன் இதில். இது கோட்டு மட்டும் தனியாக வாங்கினேன். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனலில் சொல்லி கொடுத்துருக்கேன். யூடியூப் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் தைச்சது. அதனால வந்து புதுசு புதுசாக நம்ம ஏதாச்சும் ட்ரை பண்ணணும், ரொம்ப அழகாக நம்மளும் தைச்சி போடணும். பாப்பாவுக்கு பொண்ணு இருந்தனால ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக தைச்சி போடணும். அந்த ஒரு லீவில் வாரத்தில் 2 ட்ரெஸ்ஸு, வாரத்தில் 2 ட்ரெஸ்ஸு எடுத்து போட்டு போட்டு ஃபோட்டோ எடுக்க செய்ய இதான் வேலை. எப்படியாச்சும் நம்ம புதுசு புதுசாக தைக்கணும், அதை பார்த்தா உடனே அது மாதிரி செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. நம்மளும் வித்தியாசமாக நிறையா பண்ணி போடணுன்னு. அப்போல்லாம் யூடியூப் போடுறதுக்கு எனக்கு ஆசையெல்லாம் இல்லை. அப்புறமா அந்த ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அம்மா ரொம்ப நல்லா தைக்கிறாங்க, அம்மா யூடியூப்பில் போட சொல்லு அப்படின்னு. அப்போ இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி நிறைய போடுவாங்க. என் பொண்ணும் அழகழகாக எடிட் பண்ணும், என் பையனும் அழகழகாக எடிட் பண்ணுவான். நான் சொன்னேன், தம்பி அம்மா வந்து யூடியூப்பில் இல்லாத மாதிரி டிசைன்லாம் நிறைய புதுசு புதுசாக தைக்கிறேன், நீ யூடியூப்பில் போடியா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து போம்மா உனக்கு ஒரு வேலை இல்லை, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னாங்க. அப்புறமா ரொம்ப பிடிவாதம் பண்ணி, ஏதாவது போடியா, இத்தனை வருஷமாக தைச்சிட்டேன், எனக்கு வந்து இடுப்பு வலிக்குது, என்னால் தைக்க முடியல. அப்போ எனக்கு தெரிஞ்சதில்ல சின்ன சின்ன டிப்ஸு இதெல்லாம் வந்து என்னோட முடிஞ்சு போயிட வேணாம், வருங்காலத்தில் வந்து நீங்களே கூட பார்த்து ஏதோ ஒன்று கற்றுக்கணுன்னாலும் இதை பார்த்து நீங்கள் கற்றுக்குவீங்க. அப்படி இல்லைன்னா என்னைய பார்த்து வந்து யாரோ ஒருத்தர் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்லேயே தைக்கிறவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், என்னைய பார்த்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லி கொடுத்தேன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து போடியா என்னோட முடிஞ்சு போயிட வேணாம். ஏன்னா எனக்கு நிறைய ஓரளவுக்கு தெரியும், நான் நிறைய எல்லாமே தெரியும்னு நான் சொல்லலை, ஓரளவுக்கு தெரியும். தெரிஞ்சது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்புறமா வீடியோ எடுக்க தெரியாது, வீடியோ போட தெரியாது, அது தம்ப்நெயில் எப்படி பண்ணணுன்றது தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போ வந்து ஓரளவுக்கு மாற்றி மாற்றி எடிட் பண்ணி பேசாமல் போட்டு விட்டாங்க. பேசாமல் மியூசிக் மட்டும் போட்டாங்க. அப்போ சில சகோதரிகள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எடிட் பண்ணுறது அதாவது வீடியோ எடுக்கிறீங்க, அதை வந்து மாற்றி மாற்றி போடுறீங்க, ரெண்டாவது வந்து பேச மாட்டேங்கிறீங்க, இப்படி போட்டால் எங்களுக்கு எப்படி புரியும் அப்படின்றாங்க. அப்போ பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு, ஐயோ பேசவே வரலை. அப்போ வந்து என் பையன் சொன்னான், நீ வந்து யூடியூப்பில் வந்து பேசி வீடியோ போட்டால் மட்டும்தான் உன்னோட இது வந்து ரீச் ஆகும். இதெல்லாம் நான் தைச்சதாங்க, ஆனால் ரெடிமேட் மாதிரியே தான் இருக்கும். என்னோடய மிஷின் ஜாக் F4 machine, புது மிஷின் வாங்கினா மொத்த மொத தைச்ச சுடிதார் இது. மொத்த மொத என் பொண்ணுக்கு, வேறு யாருக்கும் தைக்கல, என் பொண்ணுக்கு மொத மொத தைச்ச சுடிதார் அது. இதெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நம்ம ரெடிமேடில் வாங்கினா கூட இவ்வளோ அழகாக வாங்க மாட்டோம். மேலே இருக்க கோட்டு வந்து வெறும் 70 பாயிண்ட்டு, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கைக்கு நெக்குக்கு கீழே ஃபுல்லாக பார்டர் கொடுத்து ஸ்லீவ்லெஸ் கோட்டு தான் தைச்சிருக்கேன். இது 2 in 1 போட்டுக்கலாம். நம்ம கோட்டு போட்டும் போடலாம், இல்லைன்னா வந்து அப்படியே நம்ம சாலில் இந்த ப்ளூ கலரு இல்லை மல்டி கலர் ஏதோ ஒரு சால் இல்லை பிளாக்கு ஏதோ ஒன்று போட்டு அழகாக போட்டுக்கலாம் அந்த டாப்பு. அந்த மாதிரி தைச்சேன். இது வந்து நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, சொல்லி கொடுத்துருக்கேன் இதெல்லாம். இது வந்து கட் பண்ணுறது இல்லை, ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான். அது மாதிரி வந்து ஒன்று ஒன்று நம்ம பார்க்க பார்க்க தானாக அது வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருங்க உங்களுக்கு. சரி, இந்த அக்கா பண்ணுறாங்க, நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் இவங்க பண்ணுறத வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம், செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள பார்த்து ஒருத்தவங்க அப்படி கற்றுக்கிறதாங்க. ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் பேசி போடணும் அப்படின்னு ஒரு ஆசை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதாவது வந்து ரொம்ப சந்தோஷமாக தைச்ச ட்ரெஸ்ஸு இதெல்லாம். எவ்வளோ பிள்ளைய நம்ம தைச்சதை போட்டு அதை பார்க்குற அழகு இருக்குது பாருங்கள், அது வந்து கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை போட்டு போட்டு திருப்பி திருப்பி பார்ப்பேன் நான். பாப்பா இப்படி நில்லு, பாப்பா இப்படி நில்லு, எங்கே திரும்பு, எங்கே கரெக்டாக இருக்கா, ஷோல்டர் கரெக்டாக இருக்கா, அம்கோல் கரெக்டாக இருக்கா, கை சுருக்கம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக அதை பார்ப்பேன் நான். என் நம்ம தைச்சி போட்டு இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்துக்கு வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பொண்ணுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள்.
எனக்கு தெரிஞ்சதை பேசினேன், மனசில் பட்டதை ஏதோ சொன்னேன். தப்பாக இருந்தால் சாரி. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்க்குறதோட நிப்பாட்டாமல் ஏதோ ஒன்று நமக்கு தெரிஞ்சதை சாதிக்கணும், நமக்கு தெரிஞ்சதை பண்ணணும் அப்படின்னு. இதுதான் சேரீ. இது வந்து சேரீயில் வந்து என் தங்கச்சி பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கும் 2 ட்ரெஸ் தைச்சேங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து செக்குடு, சும்மா செக்குடு தான் இது. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பிளாக்கு அண்ட் ரெட்டு கொடுத்து மேலே இதை தைச்சேன். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் இல்லை, அதுக்கெல்லாம் முன்னாடியே தைச்சது இது. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியாவை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு போடுறேன், பாருங்கள். நீங்களும் கற்றுக்கங்க. நிறைய சுடிதார் வந்து நம்ம சேனலில் போடுறேன், பார்த்து கற்றுக்கங்க. சப்போஸ் புதுசாக வேறு ஏதாவது டிசைன் வந்து நீங்கள் இந்த மாதிரி போடுங்கன்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் ரொம்ப அழகு கலருங்க, செம்மையாக இருக்கும் இது பார்க்க. இப்படி போட்டோன்னே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. திண்டுக்கல் ஃபேஷன் டெய்லருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது நாட்டு டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும்.